குட்டி குட்டி வேணா வேணாம் கிட்ட வர வேணாம்.
வாடி.
ஏண்டா ஆயிரத்தி எட்டாவது ஆயிரத்தி ஆயிரத்தி எட்டாவது உனக்கு வேலை முடிக்காத வேலை உயரமே எட்டல, எதுக்குடா அந்த வேலை?
அழுத்தி ஆட்ட மாட்டேன். ஆளை பார்த்து இடம் போட மாட்டாங்க. ஆளா முக்கியம்.
மூளை மூளைதான் முக்கியம்.
புத்திசாலி தானே.
ஆமாண்டா ஆமாண்டா, கெஞ்சிக் கொண்டே இருக்கின்றா.
நம்மளோ கெஞ்சறோம், அவளோ மிஞ்சறா. இவ படிக்கிற மாதிரி தெரியல. அவளை படிய வைக்கணும்னா உங்ககிட்ட தாங்குது.
படிய வைக்க வேண்டும் என்றால் ஏகிட்டியா?
தலையை நல்லா வாரு, நல்லா வாரு.
என்னடா சொல்ற?
சிக்கு போடு, சிக்கு போடு. பாக்கெட் உள்ள கை விடு. நல்லா ஆட்டு. என்னத்த ஆட்டுறா, என்னத்த ஆட்டுறா?
ஐயா
நல்லா நல்லா நல்லா.
டேய்,
என்ன இது வலிப்பு வந்து ஆடுற மாதிரி ஆடுற?
எப்படி செய்ய வேண்டும்?
அழகா அவ உன்னை பார்த்த உடனே உடனே அப்படியே கவிக்கணும் பக்குன்னு.
அழகா
நல்லா நல்லா ஸ்டைலா தலையை வாரு.
காதல் பிறக்க வேண்டும்.
எண்ணெய் போடு, எண்ணெய் போடு.
இங்க
எப்படியா பையன் எண்ணெய்
சொல்லு.
ஸ்டைலா நெல்லு. இங்கிலீஷ் தெரியுமா?
டேய், தமிழே தெரியாது, இங்கிலீஷ் எப்படி தெரியும்?
பையனை
ஏய், எனக்கு தமிழே தெரியாது.
ஓ அம்மா ஒருவேளை திருப்பதிக்கு போய் எங்கன்னா பத்துட்டாங்களா? இங்கிலீஷ் தெரியுமா தெரியாதா?
தெரியாது.
பெண்களை மழக்கணும்னா கஷ்டப்படக்கூடாது.
ஏய்,
ஒரு ரெண்டு வார்த்தை தப்பு தப்பா பேசு இங்கிலீஷ்ல.
ரெண்டே வார்த்தை இங்கிலீஷ்ல.
எஸ் நோ
எஸ் நோ எஸ் இல்லை என்றால் நோ.
நான் நோ.
ஏய், எஸ் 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 நோ ஏ நோ
அழகா எஸ் நோ. Yes no yes no.
yes no yes no.
ரெண்டு வாரம் அவன் என்ன கேட்டாலும் பரவாயில்ல.
கேட்டாலும் பரவாயில்ல.
எஸ் நோ.
எஸ் நோ.
உன்னை நம்பி தான் போறேன்.
ஏ
நல்லா தெளிவா நில்லு.
ஏய், அவன் எனக்கு வேணும்.
Yes no.
Yes no.
வாடி அம்மா என்ன புளிமா சீன் போடுறியா? அம்மாளே இந்த இடத்திலிருந்து நீ தப்பிக்க வேண்டும் என்றால் நான் சொல்ற மாதிரி அவனை கேட்டா போதும்.
தப்பிக்கணும்னா சரிங்க, நீங்க என்ன சொன்னாலும் நான் அப்படியே கேக்குறேன்.
இல்ல இல்ல, தலைவாரு தலைவாரு.
ஏய், எப்படி சொல்ல வேண்டும்?
யா பையா தலைய வாடுறான்.
ஏய், மறந்து போச்சு, எப்படி சொல்றது?
Yes no.
Yes no.
நல்லா தலைய வாரு. நல்லா சரி சரி, செத்த பாரு.
ஆ ஆ
சரி, மூட்டு வாயிலா
என்ன செய்கிறீங்க?
நல்லா சரிடா. நல்லா நல்லா.
ஆ ஆ ஆ
நல்லா அழகா நில்லு.
ஏ
பாருங்க, ஏங்க கை இது மாதிரி பண்ணாதான்.
ஏங்க ஏங்க ஏங்க
ஏங்க ஏங்க பாரு, மாடு சளிக்கு வந்துச்சு பாரு.
ஏங்க
ஏய், மறந்துடுவானா?
நீ வந்துட போற மச்சான்.
கேட்டு என்ன சொல்ல வேண்டும்?
எஸ் நோ உமா தாலி அறுத்துருவேன் அம்மால. இவ்வளவு அழகா இருக்கிறீங்களே.
இவ்வளவு அழகா இருக்கிறீங்களே.
ஐயோ நான் கிடையாது.
அவரா? அவர் அழகாவே இல்லையே.
சும்மானா சொல்லி கேவலியா.
சரி சரி, நான் சொல்றேன்.
ஏய் ஏய், என்னடா
ஏங்க
ஏங்க
சொல்ல வேண்டும்?
இருக்கிற
ஏய், மறந்து போய் சொல்றா.
நீ நில்ற, நான் சொல்ல சொல்றேன். இவ்வளவு அழகா இருக்கிறீங்களே,
இவ்வளவு அழகா இருக்கிறீங்களே,
நீங்க என்ன ஆம்பளையா?
நீங்க என்ன ஆம்பளையா?
அங்க போய் கேளு
ஏங்க நீங்க இவ்வளவு அழகா இருக்கிறீங்களே, நீங்க என்ன ஆம்பளையா?
ஏ இருக்கிறீங்களே? ஏ நோ நோ.
மச்சான்.
ஏய், சரியா சொல்லணும்.
நான் ஒண்ணு நினைச்ச மச்சான். என் பேரை எடுத்துருவேன் நினைக்கிறேன். என் பேரை எடுத்துருவேன் நினைக்கிறேன்.
எடுக்கிற எடுக்கிற
எடுத்துரு எடுத்துதான் போறேன் ரெண்டு மாசத்துல. அடுத்த வார்த்தை.
அடுத்த வார்த்தை, நீங்க இவ்வளவு அழகா இருக்கிறீங்களே,
முதல்ல என்ன கேட்ட? நீங்க என்ன
நீங்க இவ்வளவு அழகா இருக்கிறீங்களே, நீங்க என்ன ஆம்பளையான்னு கேட்டேன்.
அதேதான். அதுக்கு அவர் என்ன சொன்னாரு?
அவர் நோன்னு சொல்லிட்டாரு.
நோனே சொல்லிட்டா.
நோ.
என்னடா சரியா சொல்றா?
அப்படின்னா நீங்க பொட்டியா
என்னங்க அப்படின்னா நீங்க பொட்டையா?
என்ன? ஏய் ஏ ஏ ஏய், சரியா சொல்றா இல்லையா?
மச்சான்? அமெரிக்காக்காரன் உங்ககிட்ட கடை வாங்க.
பொறாம ஜனத்துக்கு நீ இங்கிலீஷ் பேசுற.
பொறாம. அதனால திருப்பி எனக்கு.
அடடடா.
டேய் டேய்
அடுத்த வார்த்தை, உங்க அம்மா என்ன ஒருத்தவனுக்கு, எங்க அம்மா பல பேருக்கு பெத்தா.
அடுத்த வார்த்தை, உங்க அம்மா ஒருத்தனுக்கா பெத்தா?
அவனை கேளு, உங்க அம்மா என்ன உன்னை ஒருத்தவனுக்கு தான் பெத்தாளா?
அவரியா?
என்ன?
என்னங்க உங்க அம்மா உங்களை ஒருத்தவனுக்கு தான் பெத்தாங்களா?
ஏ நோ நோ
ஆடா தேவடியா
ஆ என்ன சிரிக்கிறாங்க?
ஏய்,
என்னடா?
போய் வழினா ஒரு ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் வாங்க போறேன்.
ஆ
அதுக்கு போய் உங்க அம்மா தேவையாட ஆகிட்டே
சரியா சரியா சொல்லியா?
ஒரு ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய்
ஏய் என்ன சொன்ன?
பரவாயில்ல. அப்படின்னா நீங்க கிராஸா?
அப்படின்னா அப்படின்னா நீங்க கிராஸா?
ஏ எஸ் எஸ் எஸ். சரியா தானே சொன்ன?
என் தன்னை கேட்கணும் சொல்லுங்க கரெக்டா கேளு.
என்னடா சரியா தானே சொன்ன?
எஸ் என்னப்பா?
நோனா?
நோனா? சிறப்பான முறையில ஒளி ஒளி அமைத்து தரும் சவுண்ட் சர்வீஸ் நமது அருகாமையில் இருக்கக்கூடிய மாமண்டூர் பெருமாள் ஆடியோ ஆர்கே பேட்டியா பெருமாள் ஆடியோ எங்கள் கலைக்குழுவுக்காக ரூபாய் ஆயிரத்தி ஒன்று வாரி வழங்குகிறது. ஐயா
ஏய்
மயிலே மயிலா இறந்து போடுமா?
எப்படி போடும்? ஏ ஏய் ஏய் நீ பண்ண பாத்துக்கிற கண்ணி கட்டி அழைத்து முத்த கொடுக்க முடிய முடியாதா?
முடியாதுங்க, என்னால முடியாது.
ஏய் இந்த காலகத்திலே அம்மன் ஆலயம் தெரிகிறது. அங்கே ஓடி வந்தேன். அம்மன் ஆலயத்திலே கொள்ளையடிக்கலாம் என்று ஓட்டோட்டமாக ஓடி வந்தேன். ஆனால் உன் போன்ற பேரழகு படத்தை பார்த்து விட்டேன். கட்டி அழைத்து முத்தம் கொடுத்து விட்டால் உயிரோடு போக
ஐயா, எப்பேற்பட்ட ஆசை வார்த்தைகளை உரைத்தாலும் சரி, உங்களை கட்டி அணைக்க முடியாது.
உழைத்தாலும் முடியாது.
முத்தம் கொடுக்க என்னால் முடியாதுங்க.
ஏய் போவதற்கு வரவில்லை என்னை புள்ளிமானே, உன்னை கட்டி அழைத்து இன்ப சுகத்தை அடையாமல் விட மாட்டேன்.
முடியாது, முடியாதுங்க, முடியவே முடியாது.
ஒரே ஒரு முத்தம். ஏய் ஒரே ஒரு முத்தம் கெட்ட வருவேன்.
ஆ
அடியே என்ன நிலவுக்கு வந்தாய்.
எல்லா நிலவுக்கு என்ன ஆச்சு? கண்ணில் பட்டு ரொம்ப நாளாச்சு.
நிலவுக்கு வந்தாச்சு.
எத்தனை மச்சான் உன்னிட உன்னை பார்த்துட்டு எனக்குத்தான் அது தெரியும்.
கத்த கட்டி பூ பூத்த பூ கத்த கட்டி பூ பூத்த பூ தோட்டம்.
பார்த்து விட்டு
கத்த கட்டி பூ பூத்த பூ தோட்டமே இவரை நீ பூத்த தேன் பாட்டி.
நிலவுக்கு என்னாச்சு கண்ணில் பட்டு ரொம்ப நாளா.
ஐயோ ஐயோ அம்மா நாயை மாட்டிக்கிறேன் இசுக்கிற மாதிரி இசுக்கிறாங்க. கடவுளே, பசங்க கல்லால் அடிச்சா தான் விடுவாங்க கொடுக்குது மகன்.
அட அட ஏன் அட தொலை தொலை கொலை தொலை.
ஐயோ, தேன்னு அடிக்கிறவன் உங்களுக்கு.
பார்த்தாயா, அடுத்த சோலைவனம் தெரிகின்றது. அங்கே சென்று நாம் இருவரும் சந்தோஷமாக இருக்கலாம்.
ஐயோ
கண்ணே, துக்கப்பட வேண்டாம். என்ன உரைக்கிறது கண்ணே?
கடவுளே, பொராட்டாவுக்கு மாவு பேசி ராயம்மா என்னை உயிரா வைப்பானோ வைக்க மாட்டானோ.
ஒரே ஒரு முத்தம் கொடுக்க வேண்டும்.
ஆ
பார்த்தாயா, அடுத்த சோலை வனத்திலே நாம் இருவரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
முடியாது மாமா.
ஏன் முடியாது?
அழகான சோலை வளம் சென்றார் நம்ம ரெண்டு பேரும் சண்டை தான் போட முடியும்.
சென்று நாம் இருவருக்கும் சண்டையே வரக்கூடாது.
ஐயோ
வாழ்நாள் முழுவதும் சந்தோஷமாக வாழ வேண்டும்.
மாமா,
அது மட்டும் கிடையாது கண்ணே, இந்த மணி வயிற்றிலே பத்து பிள்ளைகளை பெற்றுக் கொண்டு சந்தோஷமாக வாழ வேண்டும்.
ஐயோ ஒண்ணு பிறக்கிறதுக்கே வழி கிடையாதுடா. நான் எங்கிருந்து பத்து பெத்து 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 கொடுக்க போறேன்?
சொல்லவே கூடாது கண்ணே.
மாமா, நீ எதிர்பார்க்கறது என்கிட்ட கிடையாதுடா.
கண்ணே சொல்லவே கூடாது கண்ணே.
மாமா, கர்ப்ப பையன் எடுத்து தோட்டி காய போடுறோம்.
கண்ணே என்ன உரைக்கின்றார் கண்ணே?
ஆ இப்ப கட்டி வர்றாங்களே
என்னை கட்டி அழைத்து ஒரே ஒரு முத்து கொடுத்தது கண்ணே.
மாமா. அழகான முகம், உன்னை பார்த்த பிறகு அளவு கலந்த ஆசை எனக்கு.
பார்த்த பிறகு ராமா அடடா
முகமா இது. உன் முகத்தை கிளி கொஞ்சுகிறது, நாய் நக்குகிறது. அழகிலும் அழகு, அழியாத அழகு.
கண்ணே,
மாமா, நிலவில் வானம் பிடித்தாலும் ஐயோ, உன்னை பார்த்த பிறகு எனக்கும் கிளம்பி விட்டது.
வெளியலா பார்த்த பிறகு உனக்கும் ஆசை பிறகு விட்டது.
மாமா, நிலா காயுது, நிலா காயுது,
ஏய்
நிலா காயுது, நேரம் நல்ல நேரம், காமன் விடும் பானம்.
தூங்க வரல மாமா.
ஏய், என்னடா டேய், என்ன இது? என்னடா கோலம் இது?
பாத்துட்டியா?
என்ன வாயில பாக்குறீங்க?
தெரிஞ்சிடுங்கடா.
டேய், என்னடா கோலம்?
பூ எடுத்து வச்சுக்கணும், பொட்டு எடுத்து வச்சுக்கணும், புடவை எடுத்து கட்டிக்கணும், வளைய எடுத்து மாட்டி காஞ்சனா வீதி
ஏய், காய்ச்சலா திரி.
மஞ்சா பூசுற முகத்துக்கும் மீச முளைக்கிற முகத்துக்கு வித்தியாசம் தெரியாது.
ஏய் ஏய், அந்த பெண்ணை துரத்தி வர நேரத்திலே அவள் யார், நீ யார் எனக்கு அடையாளமே தெரியலடா.
அடையாளமே தெரியாது.
ஆமாண்டா.
மானாமதி கூட்டுரோட்ல அடையாளம் தெரியாத குறிகாட்சி தட்டு ஓதவாங்க.
ஏய், அதையா சொல்லுங்க.
ஏய்,
ஏய், எங்கடா போட்டாவா? எங்க போட்டாவா?
நாம் விரைந்து வருகிறோம், அவள் பறந்து செல்கிறாள்.
ஆமாண்டா, விடவே கூடாது, விடு, விடவே கூடாது.
அம்மன் ஆலயத்தை விட்டு விடு, அவள் எங்கு சென்றாலும் ஓடாதே.
நீதானா?
மார்கழி திங்கள் அல்லவா,
அது கொஞ்சம் நாள் அல்லவா, இது கண்ணன் தரும் பொழுதல்லவா. வாழ்வே வெறும் கனவா.
மார்கழி
அப்படி கிடையாதுடி.
பார்த்துட்டு
ஆமா. ஏய், என்ன இது கோலம்?
சந்து புள்ளி கோலம்.
எங்க ஆரம்பிச்சு எங்க முடியும்?
அது எங்கத்தான் முடியுதுன்னே தெரியல.
சரி சரி.
முடிகிற மாதிரி தான் இருக்குது.
ஆ
அப்புறம் பார்த்தா ஃபுல்லாக்கினே வருது.
ஏய், ஒரு சந்தேகம்.
நான்
ஆமா, எந்த நேரமும் புடவை தான் உன் கையில இருக்கு. ஒரு நாள் கூட வேட்டி சட்டை உன் கையில நான் பார்க்கல. அதனால நீ ஆம்பளையா பொம்பளையா?
இது ரொம்ப நாளா கம்பெனிக்கே சந்தேகமா இருக்குது.
எப்படிதான் தீரும்
நாங்க ரெண்டு பேரும் பாம்பே போய் தான் ஆபரேஷன் பண்ணோம்.
டேய், யாரு என்ன
பண்ணிட்டு வந்துட்டு பண்ணிட்டு
அமாவாசைன்னா நாங்க ரெண்டு பேரும் மாறிடுவோம்.
ஓ, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அதனால இன்னைக்கு அமாவாசைடா.
ஆறு மணிக்கு மேல பார், மலையனூர் வந்து பார்.
எங்க போவீங்க? மலையனூர் போயிட்டு
ஐயா தேவையா குவர போய் குவர. நான் எங்க இருப்பேன்?
எங்க இருப்ப?
நான் ஊஞ்சல் மேடை, அவர் அக்னி கோலம்.
இவரு
டேய், டேய்.
சரி சரி, நான் அங்க போகவே மாட்டேன்.
நீ எங்க இருப்ப? நீ தான் ஏரிக்கார கீழே பேட்டரி வச்சு நின்று கிடக்கு.
ஏய், வாடா. ஆமா, என்ன கையை தட்டுறா? அவன் சொன்னது புரிஞ்சுச்சுனியா?
அவங்களுக்கெல்லாம் பழக்க தோஷம் எல்லாம் போய் உக்காரு.
ஏய்.